மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் தூத்துக்குடி தென் மறைமண்டலத்தின் சார்பாக புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு நல்வாழ்த்துகள். இன்று நம்பிக்கை தரும் நல்லாண்டே வருக என்ற சிந்தனையின் அடிப்படையில் ஐந்து தந்தையர்கள் இணைந்து உங்களுக்கு புத்தாண்டு செய்தியை வழங்க வந்திருக்கின்றோம். ஆண்டு என்றால் என்ன? புத்தாண்டு என்றால் என்ன? இந்த புத்தாண்டினுடைய சிறப்பு என்ன? நம்மிடையே பகிர்ந்து கொள்ள தந்தை வெனி இளங்குமரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஆண்டுங்கிறது நல்ல அருமையான தமிழ் சொல். இப்போ வருஷம், வருஷத்துலேருந்து வருடம் அப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்க, அது சமஸ்கிருத சொல் தான். அதனால் முன்னால் புது வருஷம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ வந்து புத்தாண்டு அப்படிங்கிற இயல்பாக சொல்கிறாங்க, சிறப்பு. அதோடு நாம் ஜனவரி ஒன்றை புத்தாண்டு என்று நாம் கொண்டாடுகிறோம். நமக்கு சொல்லி தந்திருக்கிறவங்க எப்படி சொல்லி தந்திருக்கிறாங்க, அந்த ஆரிய தன்மையில் சித்திரை ஒன்று, அதாவது ஏப்ரல் பதினான்கு, அதை புத்தாண்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சித்திரை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதல்ல, தை பிறந்தால் வழி பிறக்கும். தை என்பது தமிழ் பண்பாட்டின் அடிப்படையில் தமிழ் புத்தாண்டு. ஆனால் உலகளாவிய அந்த சூழலில் இயேசு பிறப்பு அதெல்லாம் தழுவி நாம் இந்த நாளை பிறந்தநாள் என்று கொண்டாடுகிறோம். எனவே எல்லாருமே நாம் புத்தாண்டு வாழ்த்தை பகிர்ந்து கொள்வது சிறப்பு. இந்த ஆண்டு ஒரு மீச்சிறப்பான ஆண்டு, அதாவது ஈராயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்கூறு நல்லுலகு சொல்லும் பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ்க. இந்த ஆண்டு வெறும் பதினாறு மட்டுமல்ல, கூடுதலாக ஒரு பத்து, எனவே தான் இருபத்தாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. அது ஒரு பத்தாறு இல்லை, இரு பத்து ஆறு, அந்த அளவுக்கு. ஆறு அப்படின்னாலே இரண்டு மூன்று பொருட்கள் இருக்கின்றன பாருங்க. ஆறுங்கிறது எண், அது ஒரு ஆறு. அதோடு ஆறு ஓடுகிற நதி, அது மட்டுமல்ல ஆறுனால் வழி, வழியும் தான். அப்போது இந்த ஈராயிரத்து இருபத்தி ஆறு என்பது அது ஆறுகளை விளைவிக்கிற ஒரு ஆண்டு, நமக்கு வழி வழித்தடங்களை உருவாக்குற ஒரு ஆண்டு அப்படிங்கிற மாதிரியாக நான் பார்க்கிறேன்.
ஆண்டு பற்றி, அதுவும் இந்த புத்தாண்டு பற்றி நல்ல ஒரு விளக்கத்தை தந்தீங்க தந்தை வெனி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறு என்பது விவிலிய அடிப்படையில மீச்சிறப்பு மிக்க ஒரு எண். விவிலிய அறிஞர் தந்தை பெஸ்கி அதை பற்றி விளக்குனா நன்றாக இருக்கும்.
விவிலியத்தில் எண் ஆறை பற்றி பல்வேறு குறிப்பு இருக்குது, நம்ம படிக்கிறோம், வாசிக்கிறோம். ஆனால் அதிலும் குறிப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதல் புதுமையை கானாவூர் அந்த ஊரில் நிகழ்த்துறாரு. அந்த தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுறதுக்கு அந்த திருமண வீட்டார் ஆறு கற்தொட்டிகளை வைக்கிறாங்க. இது ஒரு அடையாள ஒரு அடையாள சொல் அல்லது ஒரு அடையாள நிகழ்வு. குறிப்பாக வந்து நம்ம ரசங்கிறது எதனுடைய அடையாளம்? மகிழ்ச்சியினுடைய ஒரு அடையாளம். இன்று நம்ம எதிர்நோக்கு ஆண்டை பற்றி நம்ம சிந்திச்சுட்டு இருக்கோம். நம்பிக்கை தரும் நல்லாண்டை வருகங்கிறோம். அங்கே தண்ணி தீர்ந்து போகுது, அது எதனுடைய அடையாளம்? அந்த ரசம் தீர்ந்து போகுது, எதனுடைய அடையாளம்? அந்த யூத மக்கள் என்ன நினைக்கிறாங்க? யார் வீட்டில் ரசம் இல்லாமல் போகுதோ அந்த திருமண வீட்டில் சாபம் வந்துட்டு நினைக்கிறாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சாபத்தை போக்குவதற்கு தண்ணீரை திராட்சை ரசமாக மாத்துறாரு.
இன்னைக்கு அந்த ஆறு கற்தொட்டிகள் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, எதிர்நோக்கு, நம்பிக்கை. இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக இருக்க போகுது. உங்களுடைய சாபங்கள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு மகிழ்ச்சி பிறக்க போகுது. நீங்கள் வெற்றியோடு நடைபயில போகிறீங்க. இதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு செய்தியாக இன்று நமக்கு சொல்கிறார்.
நம்பிக்கை தரும் இந்த நல்ல ஆண்டுல இந்த ஆறு கல் தொட்டிகளும் நம்முடைய வாழ்க்கைக்கு எப்படிப்பட்ட நம்பிக்கையை கொடுக்க முடியும் பார்க்கலாமா?
முதல் அந்த கல் தொட்டியாக நம்ம பார்க்குறது அப்படியே தண்ணீர் ரசமாகி மகிழ்ச்சி நம்ம வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பொங்கணும்னா குடும்பம் தான் மிக முக்கியம். ஏன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் கொடுத்து வச்சவங்க. ஏன்னா கடவுள் விருப்பத்தை நிறைவேற்றுறது குடும்பம் தான். கடவுள் ஆணும் பெண்ணுமாக படைத்தார். ஆகவே அது கடவுள் விருப்பம். ஒரு குடும்பம் உருவாகுது அப்படின்னா அது கடவுள் விருப்பம். அந்த குடும்பத்தில் நம்பிக்கை மகிழ்ச்சி பொங்கி வழிந்ததுன்னா அதாங்க மோட்சம். இன்னைக்கு நம்ம தமிழகத்தை எடுத்துக்கொண்டோன்னா ரொம்ப அருமையான குடும்பங்கள் இருந்தது கொஞ்சம் கொஞ்சம் செதஞ்சிட்டு இருக்குதோ என்ற வருத்தம் இருக்குது. கத்தோலிக்கத்திலேயே நம்ம என்ன சொல்கிறோம், அந்த திருமண சமயத்தில் இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் இறுதி வரை நிலைத்திருக்கணும் என்ற ஒரு அருமையான ஒப்புதலோடு தான் திருமணத்தை நடத்துகிறோம். ஆனால் அன்னைக்கு பல குடும்பங்கள் பிரிந்திருக்கிறது என்பது பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த குடும்பங்களெல்லாம் இணைந்து நம்பிக்கையோடு புரிந்து அன்பு செய்து வாழணும் என்பது முடிவை எடுத்தா அதான் பெரிய ஆசீர்வாதம். அதான் அந்த ரசம் பொங்கி வழிந்து மகிழ்ச்சியை கொடுத்ததாக இருக்கணும்.
அண்மையில் ஒரு வழக்கறிஞர் பேசுகிறது கேள்விப்பட்டேன். ரொம்ப பரிதாபமாக இருந்து. கிறிஸ்தவ குடும்பங்களை தான் நிறைய பேர் மனமுறிவுக்கு போகிறாங்களாம்.
நீங்க சொன்னது சரிதான் தந்தை பிரான்சிஸ். நானும் திருமண நீதிமன்றத்தில் பணியாற்றேன். கோட்டார் மற்றும் தூத்துக்குடி மறை மாவட்டங்களில் எண்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் ஓர் ஆண்டுக்கு பதிவாயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இதை எப்படி குடும்பங்களை தீர்த்து மகிழ்ச்சியை கொண்டு வர முடியும்?
ரொம்ப வருத்தமாக இருக்குது சேவியர் நீங்கள் சொல்கிற தரவு. ஏன்னா இன்னைக்கு பல இடங்களில் கேள்விப்பட்டுட்டு இருக்கிறோம், விவாகரத்து விவாகரத்துன்னு என்பதெல்லாம் வேதனையாக இருக்குது. வீட்டுக்கு ஒரு விவாகரத்து வந்துருமோ என்ற எண்ணமும் இருக்குது. என்னுடைய சின்ன பங்கிலோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரெண்டு விவாகரத்துன்னா வருத்தமாக இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் என பார்த்தோன்னா, மக்கள் மத்தியில் அந்த கடவுள் பயம், இந்த ஆன்மீகம், குடும்ப ஜெபம் இதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிட்டு. குடும்ப ஜெபம் இருக்குது அல்லது கடவுள் பயம் இருக்குன்னா சரி, கடவுளுக்காக கடவுளுடைய விருப்பத்தின்படி நம்ம இணைந்தோமே, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் பிரமாணிக்கமாக இறுதி வரை என்னை ஒப்புதல் கொடுத்தோமே என்ற எண்ணம் வரும். இன்னைக்கு அந்த எண்ணம் இல்லாத ஒரு சூழல். இதற்கு ரெண்டாவது காரணம் தான் முக்கியம்னு பார்க்குறேன். என்னன்னா, ஏன்ட பணம் இருக்குது, ஏன்ட படிப்பு இருக்குது, ஏன்ட பொருள் இருக்குது, ஏன்ட அழகு இருக்குது, என்னட்ட குடும்பம் சுற்றி நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பும் இந்த விவாகரத்துக்கு காரணமாக இருக்குது. மூணாவதாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, ஊடகங்கள் ஊடகங்கள் சமூகத்தில் விவாகரத்து ஒன்றும் இல்லைடா என்ற எண்ணத்தை கொடுத்துட்டு நம்ம பார்க்கக்கூடிய மொபைலில் பார்க்கக்கூடியவைகள் அல்லது டிவியில் பார்க்கக்கூடிய சீரியல்கள் எல்லாம் என்ன தருது? ஏய், அந்த குடும்பத்தை கெடுத்துடுறான், நான் இவங்களை வாழ விட்டுருவானா, இதை நான் பிரிக்காம விட மாட்டேன் என்று சொல்லு அதிகம் வர வர எல்லா இடத்துலையும் தான் நடக்குல்ல. இதில் என்ன, நம்மளும் என்ன ஒரு கல்யாணத்தை பண்ணிக்குவோம், பிரிஞ்சிருவோம் என்ற மனநிலை வருவது வேதனையாக தான் இருக்கு.
என்னுடைய கருத்துப்படி பிற மாநிலங்கள் பிற நாடுகளை பார்க்கும்போது தமிழகம் எவ்வளோ பரவாயில்லன்னு தோணுது.
பரவாயில்லை என்கிற வார்த்தையை எடுத்துக்கொண்டு நாம் எளிதாக விட்டுட்டோம்னா இது தவறா மேலை நாடுகள் போல முடிந்து விடக்கூடாது என்ற உணர்வும் இருக்கு. பரவாயில்லைன்னு உடனே அதில் பிறக்கிற குழந்தைகளோட வாழ்க்கை என்ன, அவர்களுடைய வாழ்க்கை என்ன? இன்னைக்கு மேலை நாடுகளில் இல்லை அப்படிலாம் நிறைய இருக்குன்னு சொல்றீங்களே. குரோசியா என்ற நாடு, அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா முழுக்க கிறிஸ்தவர்கள், அங்கே ஜீரோ பர்சன்டேஜ் விவாகரத்து. என்னன்னு பார்க்க போனால் திருமணம் முடிஞ்ச உடனே அந்த கோவில்லையே குருவானவர் சிலுவையை கொண்டு வராரு. அந்த சிலுவையை கணவனும் மனைவியும் முத்தம் செய்கிறாங்க. பல நாடுகள் நமக்கு தெரியும், கணவன் மனைவியும் முத்தம் செய்வாங்க. ஆனால் அவங்க சிலுவையை முத்தம் செய்து அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறுதி வரை சிலுவையை தூக்கிட்டு போய் நமக்காக வாழ்ந்து உயிர் துறந்தார். அதுபோல இயலாம இருக்குதா, பணம் பிரச்சனையா இருக்கா, அல்லது உடல் சார்ந்த பிரச்சனை இருக்கா, என்ன இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் அன்பு செய்துட்டோம், இறுதி வரை நம்ம நிலைச்சிருக்கணும் என்பதை அவர்கள் உறுதியாக எடுக்கிறார்.
ரவி சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு கருத்தை ரொம்ப வலிமையாக முன்வைத்தாங்க. அதாவது குரோசியாவில் சுழி தான் சுழி தான் மனமுறிவு. காரணம், அந்த திருச்சிலுவையில் இருக்கிற ஆண்டவர் இயேசு அவங்க முத்தம் செய்கிறாங்க. இது அருமை. அதாவது அங்கே சிலுவையில் தொங்கிட்டு இருக்கிறவர் இயேசு அப்படிங்கிற ஏதோ ஒரு தனி ஆள் என்பதல்ல. அங்கே தொங்கிட்டு இருப்பது அரணும் அன்பும் தான். அன்பும் அரணும் அங்கே தொங்கிட்டு இருக்குது. அதை முத்தம் செய்கிறாங்க. எல்லாமே இல்வாழ்க்கையெல்லாம் பண்பும் பயனும் உள்ளதாக மாறுது. அங்கே மனமுறிவு இல்லை. அதான் குறள் நெறியில் நம்ம பார்க்கிறோம். அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
இல்வாழ்க்கை.
குடும்பத்துல பொங்கி வழிகின்ற மகிழ்ச்சியை பற்றி ரொம்ப அருமையா சொன்னாங்க. இப்போ இந்த மகிழ்ச்சி இளைஞர்களுடைய வாழ்க்கையில பொங்கி வழியன்னா என்ன செய்யலாம்? தந்தை பெஸ்கி சொல்லுங்களாம்.
பிறந்திருக்கிற இந்த புத்தாண்டு இரண்டாவது கட்சாடியாகிய அந்த மகிழ்ச்சியை கொண்டு வரணும்னு நான் ஆசைப்படுறேன். குறிப்பாக இந்த இளைஞர்கள் பல்வேறு பிரச்சனைகளினால, தோல்விகளினால, சவால்களினால இந்த சமூகத்தில் அவங்க பெரும் இல்லல்களுக்கு அவங்க உள்ளாகிறத நம்ம பார்க்குறோம். மூணு விஷயங்கள் அவங்கள பெரிதாக ஆழ்த்துது. முதல்ல மன அழுத்தம்.
ஆங்கிலத்தில் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறோம், மன அழுத்தம், வேலை வாய்ப்பு இல்லை, நான் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை, நான் எங்கே நோக்கி எதை நோக்கி போகிறேங்கிற ஒரு பார்வை இல்லை, என்னை சுற்றி எல்லாமே தப்பாக நடக்குது. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு என்ன நினைக்கிறாங்க, நான் அழகா இல்லை, நான் உயரமாக இல்லை, நான் கட்டையாக இருக்கேன், நான் கருப்பாக இருக்கிறேன், என்னை யாருக்கும் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, எனக்கு நண்பர்கள் இல்லை, என்கிட்ட பொருட்கள் இல்லை, என்கிட்ட வாகனம் இல்லை, வீடு இல்லை, மன அழுத்தம் அதிகமாக இருக்குது. இது இந்த ஆண்டு நீங்கும் நாங்கள் எல்லாரும் நம்புகிறோம். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்தில் இந்த மீடியா, தந்தை அவர்களை ஏற்கனவே அருமையாக சொன்னாங்க, இந்த சமூகம் இந்த உலகத்தை எப்படி காட்டு காட்டுது, நீ எதுவும் செய்ய தப்பு இல்லை, நீங்கள் இளைஞர்கள், நீங்கள் வாழ் வாழ்க்கை அனுமதி அனுமதிக்கிறதுக்காகவே நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, எதையும் செய்யலாம். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது எந்த அவங்க படிக்கிற எந்த ஒரு செய்தியும் உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, நம்ம அந்த இந்த சமூகம் போஸ்ட் ட்ரூத் சொசைட்டியில் வாழ்கிறோம்னு சொல்லுவாங்க. எல்லா உண்மைக்கும் பின்னாலையும் முன்னாலையும் ஒரு உண்மை இருக்குது. நம்ம பேசுகிற எல் எல்லாமே, நம்ம கேட்குற எல்லாமே உண்மையாக நமக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. சில நிகழ்வுகள் தப்பாக நமக்கு கொடுக்கப்படுது, சில செய்திகள் நமக்கு தப்பாக பரப்பப்படுது. இதுவே இந்த இளைஞர்களுடைய வளர்ச்சிக்கு பெரும் தடையாக இருக்குது. நம்ம சரியான வழிகளை தான் தேர்ந்தெடுக்கிறோமா அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த புத்தாண்டு அவர்களுக்கு சரியான ஒரு உண்மையை சொல்லுகின்ற ஆண்டா அமையணும்னு நாங்கள் எல்லாரும் ஆசைப்படுறோம். மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது தந்தை ஏற்கனவே சொன்ன போல, ஒரு சிலர் இங்கே பகிர்ந்து கொண்டது போல, போதைக்கு அடிமை. போதை என்பது அவர்கள் சிகரெட் புகைப்பதோ புகையிலை எடுப்பதோ மது அருந்துவதோ மட்டுமல்ல, மாறாக தாங்கள் பயன்படுத்துகிற அந்த செல்போனாலும் சரி, இல்லை என்று சொன்னால் ஒரு ஆய்வு சொல்கிறது, தமிழகத்தில் குறிப்பாக எண்பத்தைந்து பேர் குடிகாரர்களாக இருக்கின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். எனவே அந்த போதையிலிருந்து விடுபடுகின்ற ஒரு ஆண்டா இந்த ஆண்டு அமையணும்னு அவங்கள நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். கண்டிப்பாக இந்த கற்சாடி நிறைந்த கற்சாடியாக இந்த ஆண்டு அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நாங்கள் அவங்களுக்காக வேண்டுகிறோம்.
அழகா சொன்னீங்க தந்தை பெஸ்கி அவர்களே. இளைஞர்களை நல்வழிப்படுத்துகின்ற மகிழ்ச்சி நிறைந்த கல் தொட்டியாக இந்த இரண்டாவது கல் தொட்டி இருக்கும். இளைஞனை எழு ஒளி வீசு என்ற இளைஞர் மாமன்ற அந்த இலக்கு நிச்சயமாக நிறைவேறும். மூன்றாவது கல் தொட்டி என்னவாக இருக்கும் தந்தை வெண்ணி சொல்லுங்களேன்.
என்னுடைய பார்வையில் அரசியல் தளம் அப்படிங்கிறது மூன்றாம் கல் தொட்டியாக இருக்குமோ என்று எண்ணுகிறேன். அரசியல் பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, போர் என்பது இரத்தம் சிந்துகிற அரசியல், அரசியல் இரத்தம் சிந்தாத போர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அரசியலுக்குள்ளேயும் ரத்தத்தை சிந்துறாங்க, அதற்கு பலவற்றை கொண்டு வர்றாங்க. முன்னொரு காலத்தில் ஜாதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு திணிப்பை கொண்டு வந்துட்டு இருக்காங்க, இன்னும் கூட அது தொடருது. இன்று இதோடு மதவெறி, இந்திய துணைக்கண்டத்திலலாம் இது வெள்ளிடை மலை. ஆக எல்லாரும் இயல்பாக உறவுகளாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்குள் இந்த மதவெறியை திணித்து அப்படியே அதை அரசியலாக்கி அந்த அரசியலையே ரத்தம் சிந்துகிற ஒரு போராக மாற்றிட்டு இருக்கிறாங்க. கொடுமை, கொடுமை. அப்போ இந்த அரசியல் தளத்துக்குள்ள இன்றைக்கு அந்த மகிழ்ச்சி பொங்கி வழியணும் அப்படின்னா என்ன செய்யணும்? இந்த வாக்களிக்கிற, வாக்கு பெறுகிற அந்த ஒரு கொடூரம் இருக்குது பாருங்க, அதில் பய பல வகையான கயமைகள், அதை பலரும் நல்ல விதமாக வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த கயமைத்தனம் மாறணும். அது மேல் மட்டத்திலிருந்தே அது மாறணும் தான். தேர்தல் குழுவே அது நேர்மையான தன்மையில் இருக்கணும். அதுவே சிறைப்பட்டு கிடக்குது. அதெல்லாம் இத்தகைய இந்த நிலையில்தான் அப்போது வாக்களித்தல் என்பது அது ஜனநாயக முறையில் இருக்கணும். இந்திய துணைக்கண்டத்தில் ஜனநாயகம், மதசார்பற்ற தன்மை, இறை ஆண்மை, இந்த மூன்று தான் முதன்மையான கூறுகள். அந்த கூறுகளையே சிதைக்கிறாங்க இந்த அரசியல் தளத்தில். அப்போ அதை சிதைக்கப்படாமல் இருக்குன்னா உண்மையான ஜனநாயகம் நடக்கணும். அப்போ அது உண்மையான ஜனநாயகம் தேர்தலும் உண்மையாக நடக்கணும். அப்போ அதற்கு இங்கு சாராயத்தை கொடுக்கிறதோ, பணத்தை கொடுக்கிறதோ, அல்லது ஜாதியை அங்கே முன்வைக்கிறதோ, அல்லது மதவெறியை தூண்டுறதோ இதெல்லாம் கூடாது அப்படிங்கிறதான். அப்போ இந்த ஆண்டு ஈராயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஒரு பெரிய வழியை தரணும் இந்திய துணைக்கண்டத்துக்கும் தமிழகத்துக்கும். சிறப்பாக வரப்போகிற அந்த தேர்தலெல்லாம் கண்ணியமான நேர்மையான அந்த தன்மையில் வளர்வதற்கு இளைஞர்கள், குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அதில் ஈடுபடணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனியார் தாகமாக இருக்குது.
தந்தை, உங்களுடைய கருத்தில் நானும் உடன்படுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் தளத்தில், குறிப்பாக தமிழகத்தில் நம்முடைய பொது தேர்தலை நம்ம எதிர் எதிர்கொள்ள போகிறோம். ஆங்கிலத்தில் சொல்கிறது படி பார்த்தா you deserve your லீடர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களுடைய மக்களை தேர்ந்தெடுக்கிறது நீங்கள் தான். நீங்கள் தான் உங்களுடைய குணநலம் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற அரசியல் தலைவர்களை பொறுத்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம யாரை தேர்ந்தெடுக்க போகிறோம்? அரசியல் விழிப்புணர்வு பெற்றவங்களா இருக்கிறோமா? நமக்காக உழைக்கிறவங்க, இவங்க நேர்மையானவங்க, இவங்க நம்மோடு உடன் இருப்பார்கள், நம்முடைய இனத்தையும் மொழியையும் நம்முடைய வளத்தையும் பாதுகாப்பார்கள் என்கிற மனிதர்களை நம்ம தேர்ந்தெடுப்போமா என்கிறது இன்னைக்கு முதல் நாள் நம்ம சிந்திக்கணும்.
காலங்காலமாக லெஸ்ஸர் ஈவில் அவர்களை தேர்ந்தெடுப்போம் என்பது நமக்கு ஊட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்று சரியான நபரை தேர்ந்தெடுக்கப் போகின்றோம். அந்த சிந்தனையோடு நான்காவது கல் தொட்டி என்னவாக இருக்கும் பார்க்கலாமே.
நான்காவது கல் தொட்டி ஆன்மீகத்தில் ஒரு மறுமலர்ச்சி. நிறைய பேர் கோயில் போகிறாங்க, நிறைய மக்கள் இறைவனை தேடுறாங்க. எதுக்காக? அவங்களுடைய தேவைகள் நிறைவேறணும், அவங்களுடைய சுயநல தேவைகளுக்காக அப்படி போகிறாங்க. அதை தாண்டி இந்த வருஷத்தில் ஒரு பெரிய மறுமலர்ச்சி ஆன்மீகத்தில் ஏற்படணும். கிறிஸ்துவின் பண்புகளை கொண்டு செயல்படணும். பவுல் சொல்கிறார் பிலிப்பியர் ரெண்டு அஞ்சில், கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையே உங்களை இருக்கட்டுங்கிறார். அவர் கொண்டிருந்த அந்த மதிப்பீடுகள் நமக்குள்ள வளரணும். நான் நினைக்கிறேன் இந்த வருஷம் கண்டிப்பாக அந்த பண்புகள் வளரும்.
கிறிஸ்தவர்களாக இருக்கிறதுல எவ்வளோ பெருமை அப்படின்னா, சமீபத்தில் ஒரு காவல் நிலையத்திற்கு நானும் ஒரு தென்னிந்திய திருவை பாஸ்டர் அவர்களும் சென்றோம். நான் சிவப்பு கச்சை, அவங்க கருப்பு கயிறு. போன உடனே அந்த காவல் நிலையத்தில் உள்ள எல்லாருமே எழுந்து நின்று கைகூப்பி வரவேற்றாங்க. இப்படி இணைஞ்சு வருவீங்களா? ஒரு கிறிஸ்தவ ஒன்றிப்பு மாநாட்டிற்காக கேட்பதற்காக சென்றிருந்தோம். அப்போ அந்த காவல்துறை ஆய்வாளர் சொன்னது இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஃபாதர், கிறிஸ்தவர்கள் நடத்துகின்ற பவனிக்கோ ஊர்வலத்திற்கோ கூட்டங்களுக்கோ காவல்துறை என்பது தேவையற்றது. அவ்வளவு நேர்த்தியாக அவ்வளவு மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நீங்கள் நடத்துவீங்க. அப்படிப்பட்ட இடத்துல உண்மையிலே ஆன்மீகம்தான் இருக்கு. அங்கே எந்தவித சஞ்சலமும் எந்தவித இடையூறும் இல்லை. அப்போ அப்படியே காலரை தூக்கி விடணும் போல இருந்துச்சு. அவ்வளோ பெருமையாக இருந்தது. அது கிறிஸ்தவர்களுடைய ஒரு ஆன்மீகம்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தி பதினாலு இருபத்தொன்னுல எல்லாரும் ஒன்றாக இருப்பார்களாக அப்படி சொன்ன அந்த ஆசை நிறைவேற்றி வருது. அண்மையில் சென்னையில் தபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மாபெரும் கிறிஸ்தவ ஒன்றிப்பு ஜூபிலி மாநாடு நடைபெற்றது. எல்லா சபைகளையும் சேர்ந்த தோழமை சபைகள் வந்து பங்கெடுத்து ஐயாயிரம் கணக்கில் வந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நம்பிக்கை பெருகி வருது, ஆன்மீகத்தில் எழுச்சி பெற்றுட்டோம் அப்படி எனக்கு பெரிய நம்பிக்கை கிடைச்சிது.
கிறிஸ்தவ ஆன்மீகம் என்பது எவ்வளவு சிறப்புன்னா, பிறர் அன்பு, பகைவர்களையும் அன்பு செய் என்பதுதான் உண்மையான ஆன்மீகம். இப்போ இவ்வளவு பிரச்சனைகள், அதாவது ஒரு கணக்கெடுப்பு நமக்கு சொல்லுது, கிறிஸ்தவர்களுக்கு இந்தியாவில் ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு இடத்துல பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கேயாவது கிறிஸ்தவர்கள் பிரச்சனை பண்ணாங்க, பிறரை பிற மத வழிபாடுகளை ஏதாவது தவறாக பேசுகிறாங்கன்னா அது இல்லை. மாறாக நாம் எல்லாருமே ஒன்றா இணையணும் என்ற எண்ணம். இதோடு சேர்ந்து இன்னொரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். அதாவது கிறிஸ்தவம், இந்து, பௌத்தம், இஸ்லாமியம் எல்லாருமே இணைந்து நாம் எல்லாரும் கடவுளின் மதிப்பீடு, அதை தருவதான் ஆன்மீகம். சும்மா பக்தியாக கிடந்தோம், ஏன் மதம், அதெல்லாம் ஆன்மீகம் இல்லை, அது பக்தி. அதனால்தான் பக்த கோடிகளை பக்த கேடிகளை என்று சொல்கிறோம். நமக்கு அது தேவையில்லை. நமக்கு கடவுளை உள்வாங்கி கடவுள் பண்பாகிய அன்பு, இரக்கம், சேவை, அதை மையப்படுத்த வாழ்க்கை, அதை மையப்படுத்தக்கூடிய நல்ல வாழ்வை தான் கிறிஸ்தவம் இந்த ஆண்டு கொண்டு வரணும் என நான் நினைக்கிறேன்.
அதாவது நம்ம ஆஸ்கார் ரொமேரோ அவர் அண்மையில் புனிதராக்கப்பட்டிருக்கிறார். மிகச்சிறப்பு போராளிகளின் பாதுகாவலர் மாதிரியோட உயர்ந்திருக்கிறார். அவர் சொல்வார், பக்தி என்பது, ஆன்மீகம் என்பது கண்களை மூடி ஜெபிப்பது மட்டுமல்ல, கண்களையே குருடாக்குகின்ற சமூக கொடுமைகளை எதிர்த்து போராடுவதும் பக்தி. அப்போ அந்த வகையிலும் ஆன்மீக எழுச்சி என்பது இன்னைக்கு கிளர்ந்தெழணும். ஈராயிரத்தி இருபத்தாறு அதற்கு வழிவகுக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த வருடத்தில் பக்தியோடு மட்டும் இல்லாமல் மனிதநேய செயல்கள், இயேசு கொண்டு வந்த விழுமிய செயல்கள், இவற்றையெல்லாம் கடைபிடித்து வாழும்போது இந்த ஆண்டு மிக சிறந்த மகிழ்ச்சி தருகிற திராட்சரசம் போல் இருக்கும்.
ஆன்மீக மறுமலர்ச்சி தான் நான்காவது திராட்சை ரசம் மகிழ்ச்சி என்று தந்தை பிரான்சிஸ் அழகா சொன்னீங்க. ஐந்தாவது கல் தொட்டி என்னவாக இருக்கும்? ஒரு புதிய ஆண்டிற்குள் நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். ஒரு மாற்றம். மாற்றம் என்பது சொல் அல்ல, அது செயல் என்று சொல்வார்கள். ஒன்றே செய், நன்றே செய், அதுவும் இன்றே செய். லூக்கா நற்செய்தி அழகா சொல்லுவாங்க, அது இன்றுக்கான நற்செய்தி, த காஸ்பல் ஆஃப் டுடே அப்படின்னு சொல்லுவாங்க. இன்று உங்களுக்காக தாவீதின் ஊரிலே மீட்பர் பிறந்திருக்கின்றார். இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சக்கேயுக்கு சொல்லப்பட்டது. இன்றே நீ என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் என்று நல்ல கள்ளனுக்கு தெரிவிக்கப்பட்டது. நீங்கள் கேட்ட மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று. த காஸ்பல் ஆஃப் டுடே. நாம் செய்ய வேண்டிய நற்காரியங்கள் அனைத்தும், நல்ல செயல்கள் அனைத்தும் இன்றே தொடங்குவோம். நாளை என்பது நம் கையில் இல்லை, இன்றே தொடங்குவோம் என்பது ஐந்தாவது கல் தொட்டியாக இருக்கும். ஐந்தாவது மகிழ்ச்சி திராட்சை ரசமாக இருக்கும்.
இந்த ஐந்தாவது கற்சாடி என்பது செயல்தான். செயலற்ற நம்பிக்கை செத்த நம்பிக்கை. இந்த செயல் எப்படி இருக்கணும் இந்த ஆண்டு அப்படின்னா, என்ன எனக்கு தெரிஞ்சவன், எனக்கு அன்பு செய்தவன், என் கூட இருக்கிறவன், அவங்களுக்கு மட்டும் செயல் செய்தா கைமாறு பெற்று விடுவோம். அறியாத தெரியாத பிற மக்களுக்கு நாம நல்ல செயல்களை செய்யும் பொழுது உங்கள் நற்செயல்களை கண்டு வானக தந்தையை போற்றுவார்களாக என்பது போல இந்த ஆண்டு நல்ல செயல் செய்து ஒரு அற்புதமான திராட்சை சாடியா இருந்து மகிழ்ச்சியை ஊட்டுவேன் என முடிவெடுத்தா சிறப்பா இருக்கும்.
ஈராயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு சொன்னோடனே இருபத்தாறு அப்படிங்கிறதுல என்ன குறள் வரும் அப்படிங்கிற மாதிரி தேடலில் இருக்கும்போது அருமையான ஒரு குறள் என்ன வரும் தெரியுமா? செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். அப்போது அருமையான நல்ல நேர்த்தியான இறையாட்சிக்கு வந்த மனிதநேயமிக்க இயற்கையை வழிநடத்துகிற பாதுகாக்கிற அந்த மாதிரி செயல்களை எல்லாம் எவரெல்லாம் செய்ய வருகிறாரோ அவர்கள்தான் பெரியவங்க. அவற்றிற்கெல்லாம் எதிராக செய்கிறவர் சிறியவர்கள். ஈராயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பெரியவர்களாக்க வேண்டிய நம் செயல்களால்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இருபத்தி ஆறாவது குறள் என்ன சொல்லு நம்ம கேட்டோம். இப்போ திருவிவிலியத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வசனம் என்ன சொல்லு நம்ம பார்த்தோம்னா, எரேமியா இருபத்தொம்போது பதினொன்று, உங்களுக்காக நான் வகுத்திருக்க திட்டங்கள் நல்வாழ்விற்கான திட்டங்கள் என்று நம் ஆண்டவர் சொல்கிறார். இந்த வருஷம் நல்ல திட்டங்கள் வைத்திருக்கிறார் கடவுள். நம்பிக்கை தருகிற திட்டங்கள் வைத்திருக்கிறார். நம்பிக்கை தரும் நல்லாண்ட ரொம்ப வெற்றிகரமாக நம்பிக்கை கொண்டாடுவோம்.
பிரான்சிஸ் அந்த விவிலிய மேற்கோள் ஒன்று காட்டினாங்கல்ல, ஒட்டுமொத்த தொடக்கத்திலேருந்து ஈராயிரத்தி இருபத்தாறாம் வசனம் அப்படின்னு சொல்லி போட்டு மிக அருமையான எடுத்து சொன்னாங்க. எனக்கு ஒன்று மனதில் பட்டது என்னென்னா, மத்தேயு இருபது இருபத்தாறு. அது என்ன சொல்ல அப்படின்னா, அந்த உலகத்தில் வந்து பலரும் பல்வேறு வகையான தீய போக்குகளை போயிட்டு இருந்தாலும் எங்கள் இறைவார்த்தை என்ன சொல்லுதுன்னா, இயேசு சொல்றார், உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. அப்படின்னா உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு தொண்டராக இருக்கட்டும். அந்த தொண்டர் தன்மை, அதில் இருக்கிற அந்த தியாகம், அதில் இருக்கிற விட்டு கொடுக்கிற பெருந்தன்மை, அதில் இருக்கிற அந்த அன்பு, சமத்துவம், இவையெல்லாம் மேலோங்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த ஆண்டில் ஒரு திட்டமாக வைத்துக்கொண்டு நாம் அமைத்துக் கொள்ளலாம் என்று விரும்புகிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் முடிவெடுக்கணும். ஆறாவது தொட்டி நீங்கள் தான். உங்கள் வாழ்க்கையில் இதை சாதிக்க போகிறேன், இதை செயல்படுத்த போகிறேன், இந்த சாதனைக்கு இவையெல்லாம் தடையாக இருக்குது, அதை விளக்க போகிறேன் என்ற எண்ணத்தை எடுத்தாலும் மகிழ்ச்சி உங்களில் ததும்பும். அதாவது எல்லாரும் சொல்வதை விட நீங்கள் எடுத்து வாழ்வதுதான் சிறப்பு. ஆனால் பல நேரத்தில் நம்ம இந்த சோடா பாட்டில் மாதிரி ஒன்றாந்தேதி புஷ்ஷுன்னு எந்திரிப்போம், அப்புறம் இந்த சோடா பாட்டில் அமைதியாக இருப்பத்தீங்களா, அதே போல் ரெண்டாம் தேதி வழக்கம் போல் போயிடும். அப்படி இல்லாமல் நாமே முடிவெடுப்போம், நாமே வாழ்வோம், நாமே பிறருக்கு மகிழ்ச்சியாக இருப்போம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு ஒரு நிறைவின், மகிழ்ச்சியின், வெற்றியின் ஆண்டாக இருக்கணும்னா ஒரே ஒரு சிறிய செய்தியை மட்டும் சொல்கிறேன். பெரிய பெரிய முடிவுகளை எடுக்காமல் ஒரு சின்ன முடிவு எடுப்போம். காலையில் எந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவாக இருக்கலாம். தினசரி விவிலியம் படிப்பேன் அப்படிங்கிற ஒரு முடிவாக இருக்கலாம். அல்லது ஒரு ஜோமாலை சொல்வேன் அப்படிங்கிற ஒரு முடிவாக இருக்கலாம். அல்லது ஒரு மணி நேரம் நடப்பேன் அப்படிங்கிற ஒரு முடிவாக இருக்கலாம். அல்லது கோவப்பட மாட்டேன், எரிச்சல் பட மாட்டேன், புரணி பேச மாட்டேன், புரணி பேசுகிற இடத்துல உட்கார மாட்டேன், இப்படி ஏதாவது ஒரு சின்ன முடிவெடுத்து பாருங்கள், நம்மளால் நிறைவேற்ற முடியும். இந்த ஆண்டு வெற்றியின் ஆண்டாக அமையும்.
இந்த புதிய ஆண்டில் இறைவன் நமக்கு அளப்பரிய ஆற்றல் தந்திருக்கிறார். என் அருள் உனக்கு போதுங்கிறார். நிரம்பி ததும்பி வழிகிற அளவுக்கு கடவுள் அருளை கொடுத்திருக்கிறார். அந்த அருளை வச்சு வல்ல பெரிய காரியங்கள் நம்மால் செய்ய முடியும். பவுல் அழகா சொல்கிறார் பிலிப்பியர் நான்கு பதிமூன்றுல, எனக்கு வலுவூட்டுகிற துணை கொண்டு என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியுங்கிறார். நம்ம செய்து காட்டுவோம்.
நம்பிக்கை தரும் நல்லாண்டை வரவேற்பதற்காக ஆறு கல் தொட்டிகளாக ஆறு நம்பிக்கை நிலக்குகள் நம் முன்னே வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை உள்ளத்திலே ஏற்போம், உரமேற்று வாழ்வாக்குவோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள்.